நிலையாமை நிலையின என்று உணரும் கடை நிலை இல்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இடிந்த நிலையாகும் கூத்து ஆட்டு அவை குழாத்து அற்றே பெரும் செல்வம் போக்கும் அது விழிந்தற்று பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதை போன்றது அது நீங்கி போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதை போன்றது அர்க்கா இயல் விற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது அத்தகைய செல்வத்தை பெற்றால் பெற்ற அப்பொழுதே நிலையான அறங்களை செய்ய வேண்டும் நாள் என ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் அது பெ வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரை பெற்றால் என்பது ஒரு கால அளவு போல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது மேல்வாராமும் நல்வினை மேற்சென்று செய்யப்படும் நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே இறப்பு நெருங்குவதற்கு முன்னே நல்ல அறச் விரைந்து செய்யத்தக்கதாகும் நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு நேற்று இருந்தவன் ஒருவன் இன்று இல்லாமல் இறந்து போனான் என்று சொல்லப்படும் நிலையாமையாகிய பெருமை உடையது இவ்வுலகம் ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல அறிவில்லாதவர் ஒருவேளையாவது வாழ்க்கையின் தன்மையை ஆராய்ந்து அறிவதில்லை ஆனால் வீணில் எண்ணுவானோ ஒரு கோடியும் அல்ல மிக பல குடம்பை தனித்து ஒழிய பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடு தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு இறப்பு எனப்படுவது ஒருவனுக்கு உறக்கம் வருதலை போன்றது பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதை போன்றது அமைந்தின்று கொள்ளோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு நோய்களுக்கு இடமாகிய உடம்பில் ஒரு மூலையில் உயிர்க்கு நிலையாகப் புகுந்திருக்கும் வீடு இதுவரையில் அமையவில்லையோ